நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் முன் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக பதினெட்டு சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்ரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். கன்னியாராசி நேயர்களுக்காக சில விஷயங்களை கவனிப்போம். கவனிப்போம் என்று கூறுவதற்கு காரணம், இப்பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டியவர்கள் கன்னியாராசி நேயர்கள்தான். ஏன்? அவருடைய ஒவ்வொரு பயணத்திற்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர் யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் தான் இந்த புதன் பகவானுக்கு ரொம்ப அருகாமையில் இருப்பவர் மட்டுமல்லாமல் அவரை எங்கெல்லாம் தோய்வு விழுந்தாலும் இந்த ஒளியும் அந்த ஒளியும் சேர்ந்து பசுமையை உண்டு பண்ணுகிறது. அதாவது ஒரு காவி நிறத்தில் ஒரு சூரிய கதிரானது செம்பொன் நிறத்தில் வெளியேறி அதன் மூலமாக ஒரு பூமிக்குள் வரும்போது பூமியில் உள்ள அந்த செம்பொன் நிறத்தில் உள்ள அந்த கரிசல் மண் அந்த இடத்திற்கு தேர்ந்த தகுந்தாற்போல் அந்த மரங்களை வளர்த்து வெளியிடும்போது கொழுந்தாக வரக்கூடியவருக்கு பேர்தான் புதன் பகவான். கொழுந்து விட்டு இருக்கும் இலையின் நிறம்தான் அதற்குடைய பச்சை. அப்படிப்பட்ட பச்சை நிறத்தை நம்ம என்ன பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட நிலையில்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தெளிவாகவும் மிக அருமையாக செயல்படக்கூடிய மனிதன்தான் இந்த கன்னியாராசி நேயர்கள். இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இந்த மாதம் எப்படிப்பட்ட சூழ்நிலையை தருகிறது என்றால் மிக மிக சோதனை காலம். நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் முடிவு பெற மாட்டினதே, எனக்கு இப்படி நடக்க மாட்டினதேன்னு தான் சொல்லுவீங்க. நீங்கள் போட்ட திட்டத்தை விட திட்டங்கள் மாறிவிடும். ஏனென்றால் இடையில் பல சம்பவங்களும் காலங்களும் விரயமாகும். அந்த சூழல்னால் இதை முடிச்சுட்டு அதை பார்க்கலாம், அதை முடிச்சுட்டு இதை பார்க்கலான்னா உங்களை விடாது. அது வந்து உங்களை மேலும் மேலும் பிரச்சனையை தரும். அந்த பிரச்சனையில் பொருள் விரயமாயிட்டுனா பொருள் போச்சுன்னு நினைப்பீங்க, இல்லைன்னா மன வேதனையால் அவதிப்படுவீர்கள். இருந்தாலும் கன்னியாராசி நேயர்களே, இந்த ஆண்டு இந்த மாதம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய விரயஸ்தானத்தில் தான் அந்த கேது பகவானும் செவ்வாவும் இருக்கிறாங்க. ஏற்கனவே படாத பாடுபட்டு, ஆனால் அதில் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து வெளியில் வந்த நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் அதே தன்னம்பிக்கை விடாமல் இருக்க வேண்டும். அருகாமையில் இருக்கின்ற இயற்கையாக இருக்கின்ற ஒரு தெய்வங்களுக்கு வழிபடலாம். மரங்களில் வைத்து கும்பிடுகிறார்கள்ல, அந்த தெய்வங்களை வழிபடலாம். மரங்கள் என்பது கோவில்களிலும் இருக்குது, அது ஸ்தல விருட்சம்னு இருக்குது. எங்கே சென்றாலும் சரி, அந்த மரத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் விட வேண்டும். அந்த மரத்தடியில் யாரும் படுத்திருந்தால் அவர்களுக்கு இடையூறு இல்லாது வெளியில் வர வேண்டும். சில பேர் அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் அசந்து வந்து படுத்திருப்பார். அப்போ அவன் மனம் நோகும்போது அதுவும் சாபமாக மாறிவிடும். கோவிலுக்கு சென்று சாபத்தை வாங்கி வருபவர்களும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சென்சிட்டிவாக உணர்ந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உணராத தன்னுடைய எண்ணங்கள் தான் அங்கே பதிவாக வேண்டும் என்று நினைத்து சென்றால் இந்த மாதம் உங்களுக்கு அது ஏற்றதல்ல. இப்போ ஏன் இந்த ஆண்டே ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது பகவான் அந்த இடத்த விட்டு வெளியேறுற வரையும் உங்களை மிக ஃபில்டர் பண்ணி கொடுப்பார். ஏழில் இருக்கின்ற சனி உங்களை நிதானமாக எடுத்து செல்வார். இருந்தாலும் அதையும் ஃபில்டர் பண்ணுறது யாருன்னு கேட்டால் இந்த கேது பகவான் தான். அதில் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னறியாத வம்பு சண்டைகளையும் இழுத்து விடுறவர் இந்த செவ்வாய் தான். அவர் மூணு தைரியஸ்தானத்துக்கும் எட்டு கூடையவர் இல்லையா? அவர் அங்கே வந்து இந்த ரெண்டு மூணு மாதங்களில் உங்களுக்கு சில சிரமத்தை வீடு சம்பந்தமாக இல்லை நில சம்பந்தமான விஷயங்கள், இது மாதிரி பத்திரப்பதிவு பத்திர சம்பந்தமான விஷயங்கள், மேலும் தேவையில்லாத இன்வெஸ்டிகேஷன், பிறரால் தன்னை வந்து துன்புறுத்துதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய காலமானது அந்த நிலையில் நெருக்கடியாக சென்று கொண்டிருக்கும். ஆகையினால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நீங்கள் மட்டுமல்ல, இயற்கையே உங்களுக்கு பக்குவமாக எடுத்து செல்கிறது. நீங்கள் பிறந்த பிறவிக்கு ஏற்ப date of birth, time of birth, place of birth கொடுத்து அந்த ஜாதக ரீதியாக இந்த கோச்சார பலன் எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு உங்களுடைய இந்த ஒன்றரை வருட காலத்தை எப்படி கடக்க வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டால் நீங்கள் மிகவும் நிறைய விரயம் இல்லாத தெளிவாக மிக பக்குவமாக செயல்படுவதற்கான காலமாக அமைந்துவிடும். இல்லை என்றால் உங்கள் அனுபவம் பல கதைகளை சொல்ல ஆரம்பிக்கும். ஏனென்றால் பழைய அனுபவமே உங்களை போதும் போதும்னு வச்சுருக்கோம். அது இல்லாத இப்போ இருக்கிற அனுபவம் இதில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் உங்கள்கிட்ட மனசில் இருக்கிறது யார்கிட்டயாவது சொல்லிடணும், அப்படிப்பட்ட எண்ணம் வரும். யார்கிட்டயாவது சொல்லிடணுன்ற ஒரு நிர்பந்தம் வரும். வாயை திறந்து சொன்னால் தான் மாட்டிக்குவீங்களே. இருந்தாலும் இப்படிப்பட்ட சிக்கட்டான சிக்கலான நேரத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, மரத்தடியில் போயிட்டு அங்கே தண்ணியை விடுங்க, சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க, குளித்து முடிவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சு கையெடுத்து கும்பிடுங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஜோதியும் உங்கள் ஆத்ம ஜோதியும் உங்கள் வீட்டில் உள்ள ஜோதியும் மூன்றும் இணைந்து உங்களுக்கு துல்லியமான நிலையை எடுத்து போவதனால் உங்களுக்கு கோபதாபங்களை குறைத்துவிடும். மனிதன் இந்த ஒன்பது கிரகத்தோடு வாழ்கிறான். ஆனால் அந்த ஒன்பது கிரகத்தையும் இவன்தான் சமாளிக்கிறான். இவன் சமாளிப்பதற்கு ஏற்றவாறு இயற்கையானது ஒரு இறைநிலையை அவரவர்களுக்கும் கொடுத்துள்ளது. அது தனியாக வச்சிட்டுலாம் இல்லை, எல்லோருக்கிட்டையும் இருக்குது. அதை ஏற்றத்தாழ்வை உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை புரிந்து நீங்கள் நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.